உலகமெங்கும் இருக்கின்ற Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் சக்திவேலின் அன்பான வணக்கங்கள். அதே சமயம் நீங்கள் Maars Media வுக்கு தந்துக்கிட்டு இருக்க ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த 2026-ஆம் ஆண்டு புத்தாண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, அதே சமயம் 4 கிரகங்களின் பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான் இந்த புத்தாண்டு பலன் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் குரு பகவான் வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில வக்ரகதியில இருக்கார். 9/3/2026 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். பிறகு 1/6/2026 அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில் தன்னுடைய குரு பார்வையாக 5, 7, 9 என்ற இடங்களை பார்க்கிறார். அந்த வகையில் விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார். 31/10/2026 அன்று அதிசாரமாக சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில் குரு பார்வையாக தனுசு, கும்பம், மேஷம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார். 13/12/2026 அன்று குரு பகவான் சிம்ம ராசியிலேயே வக்ரகதி அடைகிறார். அடுத்ததுதான் சனி பகவானை பற்றி பார்ப்போம். சனி பகவான் தற்போது மீன ராசியில் இருக்கிறார். 26/7/2026 வக்ரகதி அடைகிறார். மீண்டும் 10/12/2026 வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்தது ராகு கேது. ராகு தற்போது கும்பராசியில் இருக்கார். 19/12/2026 அன்று மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல கேது சிம்ம ராசியில் இருக்கார். 19/12/2026 அன்று கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதுதான் இந்த 4 கிரகங்களின் இந்த ஆண்டு பெயர்ச்சிகள். இந்த பெயர்ச்சிகளின் அடிப்படையில தான் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை தரப்போறாங்க. அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். அன்பான துலாம் ராசி அன்பர்களே, இந்த 2026-ஆம் ஆண்டு உங்களுக்கு போட்டி, பொறாமை ஆகியவற்றை வென்று வெற்றி மாலை சூடப்போகும் ஆண்டாக அமையப் போகிறது. அந்த வகையில் குரு பகவான் இந்த ஆண்டின் முற்பாதியில் 9ஆம் இடத்தில் இருப்பதால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் தந்தையோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். இது மிகச்சிறந்த அமைப்பாகும். உத்தியோகத்தில் பெரிய மாற்றம் வருங்க. பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல கம்பெனியில வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கும். சொந்தமா தொழில் செய்யறவங்க தங்களுடைய தொழிலை வந்து நல்லா விரிவுபடுத்துவாங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு இடத்துல பிரான்ச் வச்சிருப்பாங்க, இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னும் 2-3 இடத்துல பிரான்ச் ஓப்பன் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் குரு பகவான் உங்களுக்கு உருவாக்கி தரார். அரசு வேலையில இருக்கிறவங்க இப்ப இருக்கிற பதவியில இருந்து உயர் பதவிக்கு முன்னேற்றம் அடைவார்கள். அதே போல டெண்டர்ஸ் மூலயமா, ஒப்பந்தங்கள் மூலயமா ஆதாயம் கிடைக்கும். பணவரவு தாராளமா இருக்குங்க, எக்கச்சக்கமா இருக்கும். அந்த அளவுக்கு பணவரவு சொல்ல முடியாத அளவுக்கு கையில. அது மட்டும் இல்ல, கடன் தொல்லை நீங்கும். பல நாட்களாக கடன் தொல்லையில கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் குறைஞ்சு கடனே இல்லாத சூழ்நிலை உருவாக போகுது. அதோட சேமிப்பும் உயரப்போகுது. இந்த சமயத்தில் முதலீடுகளெல்லாம் கவனமாக பண்ணீங்கன்னா பெரிய லாபம் உங்களுக்கு தான். அதே சமயம் குரு பகவான் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கி தருவார். சகோதர சகோதரிகள், சொந்த பந்தங்க கிட்ட இருந்த மனக்கசப்புக்கெல்லாம் நீங்கி இப்போ எல்லாம் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலைக்கு வருவீங்க. அது மட்டும் இல்லை, புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு பல சாதகமான ஆதாயங்கள்லாம் உண்டாகும். திருமண விஷயத்தில் திருமண தடைகள் நீங்கி வரன் கைகூடி திருமணம் கண்டிப்பாக நிறைவேறும். அதே சமயம் உடல் நலத்தில் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்குங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் அவ்வளோ மிகச் சிறப்பாக இருக்க போகிறது. ஒரு புதிய உத்வேகத்தோட இருக்க போறீங்க இந்த ஆண்டு. அந்த வகையில் குரு பகவான் உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான நல்ல பலன்களை தான் தரப்போகிறார். அடுத்ததா சனி பகவான், கர்மக்காரகன், நீதிமான் சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடமாகிய சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்ப்புகளை எல்லாம் சுலபமாக கடந்து வந்து விடுவீர்கள். உங்களுக்கு எதிரின்னு யாரும் இருக்க மாட்டாங்க. எதிரி இருந்தால் கூட உங்ககிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. போட்டி வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள்லாம் வரும். ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருந்த, இழுபறியாக இருந்துட்டு இருந்த சில விஷயங்கள்லாம் கூட இப்போ உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையில் இருக்கும். ரொம்ப நாளாக கிடப்பில் இருந்திருக்கும் ஒரு வழக்கு, அந்த வழக்கெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு நல்லபடியாக வந்து உங்களுக்கு வந்துடும். ஏற்கனவே சொன்ன குரு பகவான் உங்களுக்கு கடன்களை குறைக்க போகிறாருன்ட்டு, சனி பகவானும் அந்த வேலையை தான் இப்போ உங்களுக்கு செய்ய போகிறார். கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கடனே இல்லாத ஒரு சூழலை சனி பகவானும் உங்களுக்கு தரப்போகிறார். அந்த வகையில் சனி பகவானும் உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்கார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். உங்களுடைய பாட்டனார் சொத்தோ இல்லை அப்பா அம்மா அவங்களுடைய சொத்தோ அந்த மாதிரியான ஒரு சொத்துக்கள் ஏதாவது இருக்குன்னா இப்போ உங்களுக்கு சாதகமாக அது முடியும். இந்த வருஷம் அந்த சொத்துக்கள்லாம் உங்கள் பேருக்கு ரிஜிஸ்டர் ஆயிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃபேவரான ஸ்டேஜை உங்களுக்கு ராகு பகவான் தரார். உங்கள் பிள்ளைகளை பற்றி ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அதாவது அவங்கள எந்த யூனிவர்சிட்டியில் சேர்க்கலாமா, இல்லை அந்த காலேஜில் சேர்க்கலாமா, இல்லை இந்த ஸ்கூலில் சேர்க்கலாமா அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு நீடிச்சுக்கிட்டே இருக்கும். எல்லாம் பெட்டரான ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்போ தான் வந்து அவங்களுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்றத நீங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த சிந்தனையும் குழப்பமும் இந்த தடவை குறைய போகுது. அந்த குழப்பத்திலிருந்து ஒரு தெளிவான நிலைக்கு நீங்கள் வருவீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்கள் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது சகோதரர்கள் மூலமாகவோ உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கணும்னா அது இந்த தடவை கிடைக்காது, கொஞ்சம் தடைபடும். இப்போது உங்கள் ஃப்ரெண்டு மூலிமா ஒரு லோனுக்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவர்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருப்பீங்க, ஒரு பண உதவி அந்த மாதிரி. அந்த உதவியெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் தடைபடும். அதே மாதிரி உங்களுடைய சகோதரர்கள், அண்ணனோ தம்பியோ யாராக இருந்தாலும் அவங்க மூலிமா உங்களுக்கு ஏதாவது ஒரு சாதகமான ஒரு விஷயம் நடக்கலான்னு இருந்திருக்கும், அது எல்லாமே தடைபட்டுரும் கேதுவால். இந்த வருஷம் அந்த ஒரு பிரச்சனை மட்டும் உங்களுக்கு இருக்குது. அதே சமயம் எதிர்பாராத தனவரவுகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா வேறு, அதாவது நான் சொன்னது என்னென்னா, நண்பர்கள் மூலியமாகவோ அல்லது சகோதரர்கள் மூலமாகவோ உங்களுக்கு எந்த விஷயமும் நடக்காது, அதில் தடைபடும் சொன்னேன். ஆனால் தந்தை மூலமாகவோ அல்லது தாயார் மூலமாகவோ அல்லது சகோதரிகள் மூலமாகவோ உங்களுக்கு பண வரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திடீர்னு ஏதாவது ஒரு ஹெல்ப் தந்தை மூலமாகவோ தாயார் மூலமாகவோ உங்களுக்கு பணவரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. அந்த விதத்தில் கேது பகவான் சிறிய பிரச்சனைகளை தந்தாலும் தடைகளை தந்தாலும் பணவரவுக்குண்டான வழிகளை உங்களுக்கு திறந்து வைத்திருக்கிறார். ஆக மொத்தம் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் அமையப் போகிறது. அந்த வகையில் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டும் சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றியும் வழிபட்டு வர சத்ருஸ்தான சனியின் பலனை இரட்டிப்பாக்கி வெற்றியை உறுதி செய்யும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.